மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, ஆண்டவரை நேசிக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் தேவனாகிய கர்த்தர் ஒரு மாற்றங்களை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, என் நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நடத்தி கொடுங்கப்பா. நடத்துகிற தெய்வ மனிதர்களை கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்க. ஆராதனையில பங்கெடுக்கிற ஒவ்வொரு மக்கள் மேலும் உங்க பிரசன்னம் இருக்கட்டும். தடைகளை நீக்குங்க, சீக்கிரமா கொண்டு வாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆராதனை மிஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.